மதுரை நகரில் பாண்டிய மன்னர் ஒரு புதிரை வெளியிட்டார். உலகில் எந்தக் கலை மிக உயர்ந்தது என்ற கேள்வியிட்டார். அரசர்கள், பண்டிதர்கள், கவிஞர்கள் பலரும் அவரவருடைய கருத்துக்களைச் சொன்னார்கள். ஆனால் ஒருவரின் பதிலும் மன்னருக்கு திருப்தியளிக்கவில்லை. அப்போது மதுரையின் பெரிய ஆலயத்தில் சிவபெருமான் திகழ்ந்தார். அவர் ஒரு பாடலின் மூலம் இந்த கேள்விக்கான பதிலை வெளிப்படுத்த முடிவு செய்தார். சிவபெருமான் கபாலி என்ற வடிவத்தை ஏற்று கவிஞராக மதுரையில் தோன்றினார். அவர் மன்னரின் கூடுகையில் சென்று அற்புதமான கவிதைகளை பாடினார். அந்த பாடல்கள் மன்னரையும் மற்ற பண்டிதர்களையும் மயக்கின. மன்னர் கபாலியிடம், நீங்கள் கற்றது என்ன என்று கேட்டார். அதற்கு கபாலி, என்னால் உலகின் மிக உயர்ந்த கலை கவிதையே என்று கூறினார். ஆனால் மன்னர் சந்தேகமுற்றார். அவர் கபாலியின் பாடலின் மேன்மையை சோதிக்க ஒரு சிறந்த பண்டிதனை அழைத்தார். அந்த பண்டிதர் கூட கபாலியின் திறமையால் அசந்தார். அந்த மாமனிதர் சிவபெருமானாக இருந்ததை உணர்ந்த மன்னர் உடனே அவரின் பாதத்தில் விழுந்து வணங்கினார். சிவபெருமான் அங்கே அவரது உண்மையான வடிவத்தில் தோன்றினார். இந்த கதை சிவபெருமான் எவ்வாறு தனது பக்தர்களை அழகிய முறையில் வழிநடத்துகிறார் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. மேலும் கலைகளின் உயர்தரத்தையும் தெய்வீக சக்தியும் இணைந்தால் அது உலகை மாற்றும் சக்தியாக விளங்கும் என்பதை எடுத்துரைக்கிறது.